இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரி பாரதி வீதியில் உள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் தேவஸ்தானத்தின் கின்னி ரத தேர் திருவிழா இருபத்தி மூன்றாம் தேதி இரவு நடைபெற இருப்பதால் தேரை தயார் செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி பாரதி வீதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற காமாட்சி அம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த விழாவில் இந்தியாவில் எங்கும் இல்லாத வகையில் கின்னி ரதம் எனப்படும் இருபத்தி ஏழு அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட தேர் வீதி உலா நடைபெறுவது சிறப்பு. அந்த வகையில் இந்த ஆண்டு பிரம்மோற்சவ விழா ஏப்ரல் பதினைந்தாம் தேதி காலை கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பஞ்சமூர்த்தி சுவாமிகளுக்கு பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்து அலங்கரித்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பதினாறாம் தேதி பூத வாகனம், பஞ்சமூர்த்தி சுவாமிகள் புறப்பாடு, பதினேழாம் தேதி அன்ன வாகனம், இருபதாம் தேதி யானை வாகனம், இருபத்தி ஓராம் தேதி இந்திர விமானம் ஆகிய பஞ்சமூர்த்திகள் சுவாமிகளின் புறப்பாடு நடைபெற்றது. இந்த விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான கின்னிரதம் பஞ்சமூர்த்திகள் சுவாமிகளின் புறப்பாடு இருபத்தி மூன்றாம் தேதி இரவு சித்ரா பௌர்ணமி அன்று வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இதற்காக கின்னிரத தேரை தயார் செய்யும் பணியில் கோவில் நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி ஊஞ்சல் உற்சவத்துடன் விழா நிறைவு பெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவர் குமரன், உபத்தலைவர் சுந்தரம், செயலாளர் அசோக் குமார், பொருளாளர் கிருஷ்ணராஜ், ஐந்து வகுப்பு நாட்டாமைக்காரர்கள் வெகு விமர்சையாக செய்து வருகின்றனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.